சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸாம் TNTET ஆசிரியர் தகுதி தேர்வு 2025. ஸோ இந்த தேர்வானது பேப்பர் 1க்கும் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க, பேப்பர் 2க்கும் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஆனது கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 11 நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கக்கூடிய இந்த எக்ஸாமுக்கு டென்டேட்டிவ் எக்ஸாம் டேட்டானது உங்களுக்கு நவம்பர், சரிங்களா, நவம்பர் 1 மற்றும் 2, 1ஆம் தேதி பேப்பர் 1ம் 2ஆம் தேதி பேப்பர் 2ன்னு டென்டேட்டிவ். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 75 டேஸுக்கு மேலே இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த 75 நாட்களில் ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில் தயாராகிக்கணும். ஏன்னா இது ஒரு இன்ப அதிர்ச்சியான நோட்டிஃபிகேஷன், டிஆர்பியோட ஆனுவல் பிளானில் கொடுக்கல. ஸோ அது மட்டும் இல்லாமல் அனைத்து ஆசிரியர்களுமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறோம், இந்த டெட் எக்ஸாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதற்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த டெட் எக்ஸாமில் நம்ம வெற்றி பெறுவதற்கு வழிமுறைகள் என்ன, இந்த 75 நாட்களில் நம்ம வெற்றி பெறணும். அப்படி வெற்றி பெறுகின்ற பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய UGTRB நம்ம எழுதி அரசு பணி செல்வதற்கான ஒரு கதவானது நம்மளுக்கு திறந்திருக்குது. அந்த கதவு திறந்திருக்கக்கூடிய அந்த பணிக்குள்ளே நம்ம போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த டெட் எக்ஸாம். ஆகவே இந்த தேர்வை ஆசிரியர்கள் தங்களால் முடிந்த அளவிற்கு சிறந்த முறையில் வெறும் 82 மதிப்பெண், ஸோ ஊசியாக இருக்கிற பட்சத்தில் 90, ஸோ இது மட்டும் எடுத்தால் போதும், சரிங்களா? ஸோ இந்த மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, இருக்கக்கூடிய நாட்களில் சரியான திட்டமிட்டு தங்களை தயார்படுத்துகின்ற பட்சத்தில் ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களால் வெற்றி பெற முடியும் என்பதுதான் இலக்கு. ஸோ கடந்த 2022 நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க டெட் எக்ஸாம். கிட்டத்தட்ட 150 ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெட் எக்ஸாமில் நம்முடைய சுபிக்குழுவில் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி எடுத்து, ஏன்னா கிட்டத்தட்ட 1 இயர் ப்ராசஸ் நடந்த இந்த எக்ஸாமில் கிட்டத்தட்ட நம்ம 4 டெஸ்ட் பேஜானது 4 காலகட்டங்களில் கண்டக்ட் பண்ணோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 150 ஆசிரியர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பது சாலச் சிறந்தது. இந்த நேரத்தில் நம்ம பெருமையாக சொல்லக்கூடிய பகுதி. ஸோ ஆகவே இந்த 2025ஐயும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கணும். ஸோ அவர்களுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும் என்பதற்காக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த டெட் எக்ஸாமிற்கு ஒரு கோர்ஸ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஆப்ஸுக்கான அமௌண்ட்டு மட்டும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், அந்த கோர்ஸை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ மொபைல் ஆப்ஸ் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ரூபாய் மொபைல் ஆப்ஸுக்கு, நீங்கள் மொபைல் ஆப்ஸுக்கு 350 ரூபாய் மட்டும் பே பண்ணாலே போதும். ஸோ உங்களுக்கு டெஸ்ட்டு, கொஸ்டின்ஸ், மெட்டீரியல் எல்லாமே அந்த குரூப்பில் நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் ஸோ நல்லா கவனிங்க, இதில் என்னென்ன ப்ராசஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இந்த டெட் எக்ஸாம்ங்கிறது மிக மிக முக்கியமானது. ஒரு 75 டேஸ் தான் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ங்கிறது மெயினாக தேவை. அப்போ இந்த ஸ்டடி மெட்டீரியல் எப்படி உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா, 4th ஸ்டாண்டர்டிலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12th standard வரைக்கும் என்ன செஞ்சுருக்கோம், இந்த ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல் பேப்பர் 1ம் சரி, பேப்பர் 2ம் சரி, பேப்பர் 2க்கு மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் சோசியல் சொல்லி பிரித்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோம். சுபி குழுவினுடைய நோக்கம் எப்பவுமே சுபி டீமில் கூறக்கூடிய கருத்து, நீங்கள் படிக்க வேண்டியதை தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அப்போ நீங்கள் எதை படிக்கணும், இந்த 75 நாட்களுக்கான ஸ்டடியில் நீங்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அதை ஃபுல்லாமே இந்த ஸ்டடி மெட்டீரியல் முதல்ல உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இரண்டாவது, இந்த ஸ்டடி மெட்டீரியலை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் பேங்க் ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொஸ்டின் பேங்க் ஆனது கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கொஸ்டின் பேங்க்கில் தமிழ் பாடத்தை எடுத்துக்கிற பட்சத்தில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 3500 கொஸ்டின்ஸ் தமிழுக்கு நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 2000 கொஸ்டின்ஸ் இங்கிலீஷுக்கு ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கணும், 2000 கொஸ்டின்ஸும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 600 கொஸ்டின்ஸ் வித் சொல்யூஷனோட, சரிங்களா, 600. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் 20,000 கொஸ்டின்ஸ், சரியா, சயின்ஸை பொறுத்த வரைக்கும். சோசியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த சோசியலில் நம்ம 20,000 கொஸ்டின்ஸ் சோசியலுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது கொஸ்டின் பேங்க். இது போக 2022 நடைபெற்ற தேர்வுகளுடைய கொஸ்டின்ஸ் பேப்பர் 1ன்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 பேஜாக உங்களுக்கு தேர்வு நடந்துச்சு. பேப்பர் 2ல் சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் வந்து 13, சோசியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம் 12ஆவும் நடந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 37 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துறோம். ஸோ அது இதில் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி மறந்துட்டேன்.
Psychology 10,000 questions. So இந்த கான்செப்டில் உங்களுக்கு கொஸ்டின் பேங்க்னு தனியாக என்ன செஞ்சிடும், ஒரு ஃபோல்டர், ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர். ஸோ இதை நீங்கள் எப்போனாலும் ஓப்பன் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ், ஸோ எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொஷின் கிரியேட் பண்ணி அதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துறோம். ஸோ இந்த பிடிஎஃப்பை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து எக்ஸாம் எழுதி நீங்கள் பார்த்துக்கலாம். இது ஃபுல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஆன்லைனாக இருக்கும், நீங்கள் ஓப்பன் பண்ணி ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் டெஸ்ட்டு எழுதுவதற்கு கொஷின் பேங்க்கும் நம்ம என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இது போக மூன்றாவதாக உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடியது பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பானது நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி அந்த மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவோம். ரெக்கார்டிங் வீடியோ கிளாஸஸாக உங்களுக்கு இருக்கும். என்ன டாபிக் வேணுமோ அதை போய் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செய்கிறோம், மொபைல் ஆப்ஸுக்கு மட்டும் நீங்கள் பேமெண்ட் கட்டி ஜாயின் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். இந்த டெட் எக்ஸாமிற்கு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். இது போக எனக்கு ஸ்டடி மெட்டீரியல் புக்காக வேணும், கொஷின் பேங்கு எனக்கு புக்காக வேணும்னா அதற்கான தொகை நீங்கள் தனியாக செலுத்தி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் டெஸ்ட் பேஜ் எனக்கு தனியாக வேணும்னாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக இங்கே உருவாக்கியிருக்கோம். இந்த பேட்டர்னில் இந்த 75 நாட்களை நீங்கள் பயன்படுத்துங்க. வேறு எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், அதற்கான கொஷின் பேங்க், ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த சுதந்திர தின விழாவை முன்னிட்டு உங்களுக்கு ஆகஸ்ட் 20 வரைக்கும் நம்ம இந்த ப்ராசஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். ஆகஸ்ட் 20க்கு பிறகு இதனுடைய ரேட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாறுதலுக்கு உட்பட்டது. ஆகஸ்ட் 20க்குள்ளே நீங்கள் மொபைல் ஆப்ஸை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். சுபிக்குழு ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்துங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதற்கான சாம்பிள் எனக்கு வேணும், இந்த கொஸ்டின்ஸ்லாம் எப்படி இருக்கும், மெட்டீரியலுடைய சாம்பிள் எனக்கு வேணுங்கிற பட்சத்தில் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் அனைத்து ப்ராசஸுமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி அதில் ஸ்டோர் கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் ஸ்டோர்னு இருக்கும். அந்த ஸ்டோரை கிளிக் பண்ணிங்கன்னா PGTRB, UGTRB, TET exam, BEO எல்லாத்திற்குமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மெட்டீரியலானது ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், கொஷின் பேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஓப்பன் பண்ணி ஆன்லைன் ப்ராசஸ் தான் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இல்லைங்கிற பட்சத்தில் மொபைல் ஆப்ஸுக்கு மட்டும் பேமெண்ட் கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். எதுனாலும் தயாராக இருக்கிறது. சுபைக்குழு ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.